நண்பர்களுக்கு வணக்கம். போன பாட்டை நம்ம எங்கே முடிச்சோம் ஞாபகம் இருக்கா? நம்ம இளவரசரும் சாவூர் பரஞ்சோதியும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ தான் இளவரசரும் முத முத சாவூர் பரஞ்சோதியையே சந்திக்கிறார். அவனை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தார். அதோடு தான் போன பாட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். உன்னுடைய தாயார் இறந்து போனார் என்று கேள்விப்பட்டேன். என்ன காரணம்? விதி முடிந்து விட்டது, வயதாகிவிட்டது. இவ்வளவு வயது வாழ்ந்ததே பெரும் அதிசயம். கடைசி காலத்தில் நோயுற்று இருந்தார்களா? இல்லை இளவரசே, அது நோயல்ல, மரணம் வந்துவிட்டது என்று தெரிந்து ஒரு மெல்லிய கவலையும் பயமும் இருந்திருக்கலாம். உடல் நோய் என்று எதுவும் சொல்வதற்கில்லை. இறப்பதற்கு ஒரு கால் நாழிகை முன்பு கூட அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருந்தார்கள். சரி பரஞ்சோதி, கங்க தேசம் எப்படி இருக்கிறது? மிக அமைதியாக இருக்கிறது இளவரசே. போருக்கான ஆயத்தங்கள் எங்கேனும் செய்யப்படுகிறதா? அறவே இல்லை. ஆனால் கங்க தேசத்தில் நம்முடைய ஆளுமை பிடிக்காத இளைஞர்கள் வடக்கே நகர்ந்து மேலை சாளுக்கியத்தின் எல்லைப்புற கிராமங்களில் போய் தங்கி விடுகிறார்கள். துங்கபத்ரா நதிக்கரைக்கும் போயிருக்கிறார்கள். எத்தனை இளைஞர்கள் போயிருப்பார்கள்? ஆயிரம் பேர் இருக்கும், அவ்வளவே. மற்ற இளைஞர்கள் உழுது பயிரிடும் வேலைக்கு திரும்பிவிட்டார்கள். அப்படி போனவர்கள் பரம்பரை மறவர்கள், சண்டையிடுதலை தவிர வேறு எதுவும் தெரியாதவர்கள். ஆனால் கங்க தேசத்தின் செழிப்பு நம் சோழ தேசத்தை விட மிக அற்புதமானதல்லவா? ராஜேந்திரர் வெகு தொலைவே பார்த்து யோசித்த வண்ணம் பேசுறார். இளவரசே, மன்னித்துக் கொள்ளுங்கள். சட்டென்று நாலாபுரமும் சுற்றி பார்த்த வண்ணம் சாவூர் பரஞ்சோதி முகர்ந்து பார்க்கிறான். அவனது வலக்கை வாளின் பிடியில இருக்கு. யாரோ தாக்க வருவது போல அவன் பரபரக்கிறான். சற்று நேரம் பூமியிலிருந்து ஏதேனும் ஒலிகள் வருகின்றனவா என்பது போல குனிந்து பார்க்கிறான். என்ன பரஞ்சோதி? இளவரசர் ஆவலோடு கேட்கிறார். யானை வருகிறது ஐயா, யானையின் வாசனை வருகிறது. இங்கு யானை இருப்பது வழக்கம்தானே. பிடியும் களிரும் அருகேதானே இருக்கின்றன. கோவிலை சுற்றி சுற்றி எல்லைகள் வகுக்க ஆண் யானையையும் பெண் யானையும் தானே பயன்படுத்துகிறார்கள். அவைகள் இந்த பக்கம் வந்திருக்க கூடாதா? கூடாது ஐயா. ஒரு குடியிருப்பின் பின்பக்கம் யானைகள் வருவது என்பது தேவையில்லாத விஷயம். அதுவும் இந்த நேரம் ஒரு யானையின் நகர்வு நிச்சயம் தவறு. நூறு தப்படி தூரத்தில் அரசர் கும்பலாக பெண்களுக்கு நடுவே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார் என்கிற போது இங்கு யானை வந்தால் நிச்சயம் கலவரம் வரத்தானே செய்யும். அப்பொழுது இங்கே யார் யானையை ஓட்டி வருவது என்று ராஜேந்திரர் எழுந்து நிற்கிறார். வீரர்களுக்கு விலகி போகும்படி சைகை செய்கிறார். ஒரு வீரன் மட்டும் அவருக்கு அருகே நிற்கிறான். மற்றவர்கள் வேகமாக விலகிறாங்க. ஒரு யானை வரும்போது கும்பலாய் அதை எதிர்கொள்ளக்கூடாது. சட்டென்று யானையை சூழ்ந்து கொள்ள விலகி இருந்தால்தான் வசதி. சாவூர் பரஞ்சோதி குனிந்து மடமடவென்று புல்மேட்டில ஏறான். ஏறி மறுபுறம் பார்க்கிறான். அதே வேகத்துல திரும்பி வரான். அவன் திரும்பி ஓடி வருவதை பார்த்து இளவரசர் தன் உடைவாள வேகமாக உருவுறார். மிகப்பெரிய யானை ஒன்று அந்த சரிவிலிருந்து மேலேறி தேவரியார் குடியிருப்புள்ள நுழையுது. அருகே ஒருவன் யானையின் துதிக்கையை பிடித்து அதன் காதுல ஏதோ சொல்லிக் கொண்டு வரான். அவன் குண்டாக உயரமாக சடைகள் அதிகம் நிரம்பியவனாக இடுப்புல கோவணம் அதன் மீது ஒற்றை துண்டு தரித்தவனாக இருக்கான். ஏய்! கர்ஜனையாய் ஒரு மெய்க்காவல் வீரன் தன்னையும் மீறி உரக்க கத்துறான். ராஜேந்திரர் அவனை பார்த்து பல் கடிக்கிறார். ஏ என்று யானையை பார்த்ததும் ஒரு பயத்துல உரக்க கத்திய அந்த மெய்க்காவல் படை வீரன் தான் செய்த தவற உணர்ந்து கொள்றான். அது யானையை மிரட்டும் என்பது அவனுக்கு தெரியும். அருகே நின்று இளவரசர் பல்கடிப்பதை பார்த்ததும் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்பது போல நிலம் தொட்டு தலையில வைத்துக் கொள்றான். சாவூர் பரஞ்சோதி சட்டென்று திரும்பி யானையை பார்க்கிறான். நேரெதிரே இளவரசர் நிற்கிறார். இரண்டு பக்கமும் வீரர்கள் இருக்கிறாங்க. ஒருவேளை யானை முன்னேறி இளவரசரை தாக்க வந்தா இரண்டு பக்கமும் உள்ள வீரர்கள் கூர்மையான வேலை ஏறிய அங்கு தயாராக இருக்காங்க. ஆனா யானை முன்னேறாது முரண்டு செய்யுது. சாவூர் பரஞ்சோதிக்கும் அந்த குண்டனுக்கும் இடையே நாற்பது காலடி தான் தூரம் இருக்கு. அந்த நடுநிசியில் அவன் யானைக்கு திரும்ப திரும்ப சொல்லும் கட்டளைகள் சாவூர் பரஞ்சோதியின் காதுகள்ல எட்டுது. அந்த குண்டனோட கட்டளையை ஏற்று யானை தலையை ஆட்டி இளவரசர் ராஜேந்திரரை நோக்கி முன்னேற துவங்குது. குண்டன் சற்று நகர்றான். யானைக்கும் அவனுக்கும் இடைவெளி ஏற்படுது. சாவூர் பரஞ்சோதி இதுதான் சமயம் என்று மின்னல் வேகத்துல குண்டன் நோக்கி பாயறான். அடித்து தரையில வீழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிக வேகமாக ஓடுறான். அந்த இருட்டுல மனிதரை விட கூர்மையான கண்களை உடைய யானை தன்னை நோக்கி ஒருவன் ஓடி வருவதை பார்த்து இளவரசரை விட்டு சட்டென்று சாவூர் பரஞ்சோதியின் பக்கம் திரும்புது. அவனை நோக்கி வேகமாக சீருது. அவன் யானைக்கு புறம் காட்டியபடி தேவரடியார்கள் குடியிருப்புக்கு நேர் எதிர்பக்கம் ஓடுறான். அவன் ஓடிய திசையில கோவிலோட அஸ்திவாரம் இருக்கு. யானை அவனை மிக வேகமாக துரத்துது. சாவூர் பரஞ்சோதியோட ஓட்டம் மிக துரிதமாக இருக்கு. இடுப்புல இருந்த வாள் இடைஞ்சலாக இருந்ததால சட்டென்று அதன் சுருக்கை அவிழ்த்து கையில வைத்து மறுபடியும் யானையை பார்த்து அவன் குதிக்கிறான். யானை தொடர்ந்து அவனை நோக்கி ஓடி வருது. சாவூர் பரஞ்சோதி வேகமாக ஓடிப்போய் ஆள் உயரம் போட்டிருந்த சவுக்கு கட்டைகளை கை ஊன்றி தாண்டான். யானை சவுக்கு கட்டை வேலிகளை உடைத்துக்கிட்டு உள்ளே நுழையுது. சாவூர் பரஞ்சோதி அஸ்திவாரம் தோண்டிய இடத்தை நோக்கி ஓடுறான். அஸ்திவாரம் தோண்டிய இடத்துல இருந்து நகர்ந்து ஓடுறான். ஆனா யானை கீழே அஸ்திவாரத்திற்கென்று வெட்டப்பட்ட பள்ளத்துல நுனியில கால் வைக்க யானைக்கு சறுக்குது. யானை துதிக்கையை ஊன்றி கொண்டு நிற்பதற்கு முயற்சி செய்யுது. ஆனா முன்கால் சறுக்கி இழுக்க துதிக்கையால் பாரத்தை தாங்க முடியவில்லை. யானை மூன்று கால்களால் நின்று உரக்க பிளிருது. இரண்டு முன்கால்களும் சறுக்கி ஒரு கோல் உயரமுள்ள, அதாவது பதினாறு அடி குழிக்குள்ள அந்த யானை தலைக்குப்புற விழுந்து புரண்டு எழுந்து நிற்குது. மிக கோபமாக பிளிருது. அந்த குரலில் உள்ள வேதனை சக்கரவர்த்தி ராஜராஜரை அசைக்குது. அந்த யானை பள்ளத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய்து தந்தத்தால மண்ணை குத்தி கிளறுது. மேலே பற்றி கொள்ள ஏதேனும் இருக்குமா என்று நம்பிக்கை விட்டு தேடுது. புற்களை பிடுங்கி வீசுது. குண்டன் திகைத்து போய் இருட்டின் வேறு பக்கம் நழுவ முற்படும் போது இளவரசர் தன் மெய்க்காவல் வீரனை உசுப்பி குண்டனை நோக்கி கை காட்டுறார். வீரர்கள் துள்ளி குதித்து ஓடுறாங்க. ஆனா குண்டன் வேலை தெரிந்தவன். இடுப்புல இருந்து பட்டையான ஒரு இரும்பு துண்டை எடுத்து கையில தயாராக வச்சுக்கிறான். இரண்டு பக்கமும் கூர்மையாக உள்ள அந்த இரும்பு தகடை அருகிலிருந்து வீசினா நிச்சயம் மார்பை கிழித்து கொண்டு உள்ளே போய்விடும். ஆனா அந்த மெய்க்காவல் படை அதற்கு பயப்படல. அந்த இரும்பு துண்டு தாக்கும் என்று தெரிந்தாலும் கவலைப்படல. பிசாசு போல அந்த குண்டனை நோக்கி ஓட துவங்குறாங்க. தன் கையில் இருந்த இரும்பு துண்டை மிக வேகமாக அவன் ஒரு வீரன் மீது செலுத்துறான். அந்த இரும்பு தகடு குறித்தவராத அந்த வீரனின் குடல் பகுதியை தாக்குது. சரக்கென்று போய் தைக்குது. அந்த வீரன் அலறியபடி விழறான். ஒரு வீரன் விழுந்து விட்டதை இளவரசர் உணர்ந்து வேகமாக போக இருந்த தன்னோட மெய்க்காவல் வீரனை தடுக்கிறார். குத்துட்டியை வீச சொல்றார். அந்த குண்டன் யானையோட பின்பக்கம் ஏதோ ஒரு ஊசியால தாக்குனதுபடியால யானை அந்த விஷம் ஏறி அந்த குழிக்குள்ளேயே இறந்து சாவுது. பரஞ்சோதி அஸ்திவாரத்தின் மறுமுனையில இருந்தபடி யானையை கவனிக்கிறான். அருகே போய் அதன் துதிக்கைய எட்டி உதைத்து பார்க்கிறான். தந்தத்தை பிடித்து உழுக்கிறான். யானை இன்னும் சரிந்து அந்த பள்ளத்துல முடங்கி கிடக்குது. பரஞ்சோதி அதன் கன்னத்துல கால் வைத்து முதுகுல கால் வைத்து பள்ளத்திலிருந்து வெளியே வரான். கூட்டமாக வேலி தாண்டி ஜனங்கள் வருவதை பார்த்து அங்கேயே இருங்கள் என்று கத்தறான். இளவரசர் ராஜேந்திரர் மெய்க்காவல் படையோடு முன்னேறார். தீப்பந்தத்தை தாழ பிடித்து வெளிச்சம் காட்டியபடி ஒரு வீரன் முன்னே வர, மற்ற இரண்டு பக்கமும் தீப்பந்தங்கள் தூக்கி பிடித்தவாறு இரண்டு வீரர்கள் வர, வளையமான தீப்பந்தங்கள் அங்கே பொருத்தப்பட்டு பெரும் கொழுந்து விட்டு எரிய அந்த இடம் பிரகாசமாகுது. யானை சுருண்டு கிடப்பதை ராஜேந்திரர் பார்க்கிறார், வருத்தப்படுறார். இறந்து விட்டதா பரஞ்சோதி என்று கேட்க, ஆமாம் ஐயா, முதுகில் விஷ ஈட்டியை வைத்து சொருகி இருக்கிறார்கள். யானையின் வாயிலிருந்து நீர் வருகிறது. கண்கள் நிலை குத்தி விட்டன. விஷம் பட்டு இறந்தால்தான் யானை இப்படி கிடக்கும். பின்பக்க ஈட்டியில் விஷம் இருந்திருக்கிறது. ஒரு சோழ வீரன் தாக்கப்பட்டானே, அவன் என்ன ஆனான்? அவனும் இறந்து போனான். வட்டமான இரும்பு சக்கரத்திலும் விஷம் தடவிருப்பார்கள் என்று நினைக்கிறேன். இளவரசே, அப்படியானால் இது சேர அந்தணர்களின் செயல். காந்தலூர் சாலை கடிகையில் கற்றவர்தான் இப்படி சக்கரம் வீசவும் ஈட்டி எறியவும் முடியும். அந்த குண்டன் என்ன ஆனான்? வீரர்கள் பின்தொடர்ந்து போயிருக்கிறார்கள். இல்லை இளவரசே, அவனை பிடிப்பது எளிதல்ல. அவன் இந்நேரம் கூட்டத்தோடு கூட்டமாய் கலந்திருப்பான். மெய்க்காவல் வீரர்களே, இளவரசரை மிக கவனமாக பார்த்து அரண்மனைக்கு அழைத்து போய்விடுங்கள். கோட்டை கதவுகளையெல்லாம் மூடிவிடுங்கள். எவரும் உள்ளே வரலாகாது. உள்ளே இருப்பவர் எவரும் வெளியே போகலாகாது. பலத்த சோதனைக்கும் விசாரணைக்கும் பிறகே எவரும் நகர்த்தப்பட வேண்டும். ஆயிரம் குதிரை வீரர்கள் நாலாபுறமும் அனுப்பி குண்டாக இருப்பவர் எவராக இருப்பினும் அவரை தனியாக நிற்க வைத்து விசாரிப்போம். சாவூர் பரஞ்சோதி உரக்க கத்துறான். ராஜேந்திரர் உத்தரவுகள் போடுவதற்காக கை உயர்த்த அவர் முன்பு மண்டியிட்டு பணியறான் பரஞ்சோதி. தயவு செய்து என் பேச்சை கேளுங்கள் இளவரசே. நீங்கள் அரண்மனைக்கு போக வேண்டும். எங்கிருந்தாவது ஒரு விஷ சக்கரம் உங்கள் மீது பாய்ந்தால் இந்த சோழ தேசம் தாங்காது. இப்போது நீங்கள் தலைமையேற்று நடத்த வேண்டும். இது போரல்ல, ஒற்றர்களின் வெறியாட்டம், நயவஞ்சகத்தனம். சோழ தேசத்து பொக்கிஷமான உங்களை பாதுகாக்க வேண்டியது எங்கள் கடமை. நாளை காலை விடுவதற்குள் அந்த குண்டனை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். எனக்கு விடை கொடுங்கள். அவன் மண்டியிட்டபடியே பேசுறான். ராஜேந்திரர் அவனை நிமிர்த்தி அவன் தோள்ல கை வைக்கிறார். ஆனால் பரஞ்சோதி, நீ இப்பொழுதுதான் வந்திருக்கிறாய். உன்னை அடையாளம் தெரியாதவர் அதிகம் உண்டு. எனவே இந்த விஷயத்தில் நீ பங்கு பெறலாமே தவிர தலைமை ஏற்று நடத்த முடியாது. சோழ வீரர்களுக்கு அதிகம் பரிச்சயமான அருண்மொழியையே அழைத்து கொண்டு போ. அருண்மொழியின் தலைமையில் செயல்படு என்று ராஜேந்திரர் சொல்ல மறுபடியும் நிலம் தொட்டு தலை வணங்கி இளவரசரிடமிருந்து பின்னடைகிறான். யார் அந்த குண்டன்னே தெரியல. எங்கிருந்தோ வந்த ஒற்றன் இளவரசர்கிட்டயே, அதுவும் ராஜராஜரும் ராஜேந்திரரும் சேர்ந்து இருக்கிற ஒரு இடத்திற்கே வந்து அவனோட கைவரிசையை காட்டிவிட்டு ஓடிட்டான். யார் அந்த குண்டன் என்பதை பற்றியும், அரசர் யானை இறந்த விஷயத்திற்கு எப்படி நடவடிக்கை எடுக்கிறார் அப்படின்றத பற்றியும் தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.